தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றால்தான் ஒருங்கிணைந்த கல்வி திட்டத்திற்கான நிதி என்ற மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதானின் பேச்சால் தமிழகத்தில் எதிர்ப்பலைகள் எழுந்து வருகின்றன. இதற்கு அரசியலமைப்பு சொல்வதென்ன, வழக்கறிஞர்கள் சொல்லும் கருத்துக்களையும் தெரிந்து கொள்ளலாம் இந்த செய்தி தொகுப்பில்.
ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையுமா என்பார்கள். அதன்படி ஐந்தையே வளைக்கும் முயற்சியில் மத்திய அரசு இறங்கியிருக்கிறதோ என எண்ண தோன்றும் வகையில் தற்போது பேசும் பொருளாகி இருக்கிறது மும்மொழி கொள்கை உண்டாக்கிய சர்ச்சை. பள்ளி படிப்புகளான முதல் 12 ஆண்டுகளில்தான் ஒருவர் தங்கள் வாழ்க்கையின் கட்டமைப்பை உறுதி செய்ய முடியும். ஒவ்வொரு மாநிலத்திலும் அந்தந்த மாநிலங்களின் மொழியில் பாடத்திட்டமும் கூடவே ஆங்கில மொழியும் கற்றுத்தரப்படுகிறது. இதில் தற்போது மூன்றாவது அனைத்து மாநிலங்களிலும் ஹிந்தி கற்றுக்கொள்ள வேண்டும் என செக் வைத்திருக்கிறது மத்திய அரசு. இந்தியா முழுவதும் பெரும் சர்ச்சை உண்டான நிலையில் தமிழ்நாட்டில் கடும் எதிர்ப்பு எழுந்து வருகிறது. பாஜக தவிர்த்து பிற அனைத்து கட்சிகளும் கண்டனம் விடுத்து வரும் நிலையில் மும்மொழி கொள்கைக்கு எதிராக பொதுமக்களும் தங்கள் எதிர்ப்பை பதிவு செய்து வருகின்றனர். இதில் தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றால்தான் ஒருங்கிணைந்த கல்வி திட்டத்திற்கான நிதியை தர முடியும் என மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் பேசியிருப்பது தமிழகத்தில் கொந்தளிப்பை ஏற்படுத்தியது. தமிழக பாஜகவை சேர்ந்தவர்களும் தர்மேந்திர பிரதானின் கருத்தை வரவேற்று வருகின்றனர். மத்திய அரசின் திட்டங்களை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் மத்திய அரசு எவ்வாறு நிதியை கொடுக்கும் என்று கூறுகிறார் பாஜக வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் பால் கனகராஜ்.
வந்து தனியாக வந்து இதெல்லாம் எங்களை நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம், நாங்கள் தனியாக சிலபஸ் வச்சுக்கோன்னா வச்சுங்க, வேண்டான்னு சொல்ல. மக்களை எவ்வளவு அடிமையாக நடத்த வேண்டுமோ, எவ்வளவு முட்டாளாக நடத்த வேண்டுமோ அவ்வளவு முட்டாளாக நடத்துங்கள். அதனால தான் மத்திய அரசு என்ன சொன்ன, ஸ்டேட் பாலிசி உங்களுக்கு இருக்கிறதுனால நீங்கள் தைரியமாக இதை ஏற்றுக்கொள்ள மாட்டோம்னு சொல்றீங்க. கல்விக் கொள்கை உங்கள் கல்விக் கொள்கை வேறு என்ற காரணத்தினால் இதை ஏற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை என்ற காரணத்தினால் சொல்றீங்க. அதனால நாங்கள் என்ன சொல்றோம், இந்த புதிய கல்விக் கொள்கை மக்களுக்கான கல்விக் கொள்கை, இளைஞர்களுக்கான கல்விக் கொள்கை, எதிர்கால இந்திய தூண்களுக்கான கல்விக் கொள்கை. அதனால் இதை ஏற்றுக்கொள்கின்ற அரசுக்கு நாங்கள் ஆதரவாக இருப்போம். அதற்கான செலவு தொகையை நாங்கள் செலவு செய்வோம். இல்லை என்றால் அவரவர் அவரவரை பார்த்துக்கணும்.
அரசியலமைப்பு சட்டம் மத்திய அரசுக்கு அளித்துள்ள சரத்துகளின்படி நிதி பகிர்வை தர முடியாது என கூறும் உரிமை மத்திய அரசுக்கு உண்டு என்றும் பால் கனகராஜ் தெரிவிக்கிறார்.
மத்திய அரசு இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் அவர்களுக்கு சொல்லப்பட்டுள்ள அதிகாரம், கொடுக்கப்பட்டுள்ள அதிகாரத்தின் அடிப்படையில் தான் இந்த கல்விக் கொள்கையை அறிமுகப்படுத்துகிறது. அதை ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்ளாததும் மாநில அரசினுடைய விருப்பமாக இருந்தாலும் ஏற்றுக்கொள்பவர்களுக்கு கண்டிப்பாக சலுகைகள் நிறைய கொடுக்கப்படும் என்று சொல்லுகிறது. அதை ஏற்றுக்கொண்டால் தமிழக மக்கள் பாதுகாக்கப்படுவார்கள், பின்காலத்திலே போற்றுவார்கள், இந்த அரசை அவர்கள் போற்றுவார்கள், இல்லை என்றால் தூற்றுவார்கள் என்பதுதான் உதாரணம்.
மும்மொழி கொள்கை பிரச்சினைக்கு மூல காரணமே திமுக தான் என அதிரடி குற்றம் சாட்டுகிறார் அதிமுக வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் இன்பதுரை. PM Sri திட்டத்தில் சேர்வதற்கு ஆர்வமாக இருப்பதாக தலைமை செயலாளரை விட்டு கடிதம் எழுதிவிட்டு தற்போது அரசியலுக்காக நாடகம் நடத்துவதாகவும் விமர்சித்தார்.
புதிய கல்விக் கொள்கையை, தேசிய கல்விக் கொள்கையை தமிழ்நாடு ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏன்னா அது வழியாக இந்தியை திணிக்க முற்படுகிறார்கள். எனவே தான் அதை அதிமுக அன்றைக்கு எதிர்த்தது. திமுகவும் அந்த நிலைப்பாட்டில் தானே இருந்திருக்கணும். அதை விட்டுவிட்டு ஒரு கடிதத்தை தமிழ்நாடு அரசு அனுப்புது. அந்த கடிதத்தில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரெண்டாவது பேராகிராஃப், I would like to inform that the state of Tamil Nadu is very keen to sign the MOU for establishing the PM Shri schools in the state. அப்படின்னா என்ன சார் அர்த்தம் அப்படின்னா, தமிழக அரசு அந்த PM Sri ஸ்கூலை தமிழ்நாட்டில் அறிமுகப்படுத்துவதற்கு மிகுந்த ஆர்வத்தோடு உள்ளதுன்னு லெட்டர். நீங்கள் உங்கள் இடுப்பு வேட்டியை அவுத்து அவங்க கையில் கொடுத்துட்டீங்க. இப்போ அவர் தோளில் அந்த வேட்டியை நம்ம தோளில் போட்டு இறுக்கி முறுக்கி பிடிக்கிறாங்க. இதுதான் உண்மையாக சொல்ல போனால்.
தர்மேந்திர பிரதானின் பேச்சுக்கு திமுகவை சேர்ந்த வழக்கறிஞர் சரவணன் பதிலடி ஒன்றையும் கொடுத்துள்ளார். மத்திய அமைச்சராக இருந்தும் தர்மேந்திர பிரதானுக்கு சட்டம் தெரிகிறதா என கேள்வி எழுப்பினார். மேலும் மும்மொழி கொள்கையில் அதிமுக இரட்டை வேடம் போடுவதாக கூறியவர் மத்திய அரசின் புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்றும் எதிர்ப்பை பதிவு செய்தார்.
கேபினட்டோட டெசிஷனை வந்து எப்படி மாநிலங்கள் மீது புகுத்த முடியும்? வாய்ப்பே கிடையாது. அவருக்கு வந்து அரசியலமைப்பு சட்டம் எப்படி இயங்குகிறது என்று தெரியவில்லை. அப்படியே ஒன்றிய அரசு இயற்றினாலும் மாநில அரசு எங்களுக்கு தேவையில்லை என்று சட்டம் இயற்றினால் குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி அந்த சட்டத்திற்கு வந்து விலக்கு வாங்க முடியும். அதற்கும் வந்து அரசியலமைப்பு சட்டத்தில் வழி இருக்கிறது. அரசியலமைப்பு சட்டம் வந்து தெளிவாக, அதாவது ஒன்றிய அரசு அவங்களுடைய அதை வந்து திணிக்க முடியாது. They cannot force their will on the states. அதுதான் நம்முடைய ஃபெடரல் ஸ்ட்ரக்சருடைய சாராம்சம்.
மும்மொழி கொள்கையை ஏற்க தவறினால் நிதி கிடையாது என சொல்வது இந்திய ஜனநாயகத்திற்கு ஏற்றதல்ல. ஒவ்வொரு மாநிலத்திலும் மக்கள் செலுத்திய வாக்குகளே இந்தியாவை ஆளும் உரிமையை கொடுக்கிறது. இப்படி இருக்க மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மத்திய அரசு மக்களின் அனுமதியின்றி மொழியை திணிக்க முயல்வது முறையல்ல. அதோடு தமிழகத்திற்கு தர வேண்டிய நிதியை தர மறுப்பது நியாயமற்ற போக்கை காட்டுவதாகவே பொதுமக்களின் கருத்தாக உள்ளது. மாலை முரசு செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் நாகராஜுடன் செய்தியாளர் ராஜேஷ்.